இரத்த ஓட்ட மண்டலத்தை முதன் முதலில் கண்டறிந்தவர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டில் வில்லியம் ஹார்வி என்னும் அறிவியல் அறிஞர். அதற்கு முன்பு வரை இரத்தம் ஓரிடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு தாமாக செல்கிறது வருகிறது என நினைத்து கொண்டிருந்தார்கள். இரத்த ஓட்ட மண்டலத்தில் இதயம் மிக முக்கியமான உறுப்பு. அது மட்டுமல்லாமல் தமனிகள், சிரைகள் ஆகியவையும் உள்ளன. மனித இதயம் நான்கு அறைகளை கொண்டது. Left atrium, left ventricle, right atrium, right ventricle என நான்கு அறைகளை கொண்டுள்ளது. இடதுபுறம் முழுவதுமே சுத்த இரத்தம், அதாவது ஆக்சிஜன் நிறைந்த இரத்தம் கொண்டுள்ளது என கொள்ளுங்கள். வலதுபுறம் முழுவதுமே ஆக்சிஜன் இல்லாமல் கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த இரத்தம் கொண்டுள்ளது என கொள்ளுங்கள். நுரையீரலில் காற்று நுண்ணறைகளில் ஆக்சிஜன் நிரப்பப்பட்ட இரத்தமானது நுரையீரல் தமனி வழியாக இடது ஆட்ரியம் வந்தடைகிறது. இடது ஆட்ரியத்திலிருந்து ஒரு வால்வு வழியாக இடது வென்ட்ரிக்கிளை இரத்தம் வந்தடைகிறது. இதயம் சுருங்கும் போது இடது வென்ட்ரிக்கிளிலிருந்து இந்த ஆக்சிஜன் நிறைந்த இரத்தமானது உடல் முழுவதும் சென்றடைய வேண்டும். அது அதனால் இந்த அயோட்டா வழியாக உடல் முழுவதும் இந்த ஆக்சிஜன் நிறைந்த சுத்த இரத்தம் சென்று அடைகிறது. அதன் பின்னர் உடல் முழுவதும் சென்று ஒவ்வொரு திசுக்களிலும் அங்குள்ள கழிவுகளை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை அங்கே நிரப்பிவிட்டு திரும்பி வரக்கூடிய இரத்தமானது தலை, கை போன்ற பகுதிகளிலிருந்து மேற்பெரும் சிரை வழியாகவும், கால், இடுப்புக்கு கீழ் உள்ள இதயத்திற்கு கீழ் உள்ள பகுதிகளிலிருந்து இந்த கீழ்பெரும் சிரை, அதாவது இன்ஃபீரியர் வேனாகவா வழியாக இதயத்தை வந்தடைகிறது. அதாவது இதயத்தின் வலது ஆற்றியத்தை வந்து அடைகிறது. வலது ஆற்றியத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த இரத்தமானது இதயம் சுருங்கும் பொழுது வலது வென்ட்ரிக்கிளை வந்தடைகிறது. அவ்வாறு வரும்பொழுது ஒரு வால்வு வழியாக, அதாவது இரத்தம் திரும்பி செல்லக்கூடாது என்பதற்காக ஒரு வால்வு வழியாக வருகிறது. அடுத்த சுருக்கத்தின் போது வலது வென்ட்ரிக்கிளில் உள்ள இரத்தமானது பல்மனரி ஆர்டரி வழியாக நுரையீரலை சென்றடைகிறது. நுரையீரலுக்கு கொண்டு செல்லப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த இரத்தம் அங்கே வாயு பரிமாற்றத்தின் மூலமாக ஆக்சிஜன், நமக்கு சுவாசத்தில் பெறக்கூடிய ஆக்சிஜனை நிரப்பி மீண்டும் இதயத்துக்கே அனுப்புகிறது என்பது நாம் அறிந்ததே. இந்த சுழற்சி ஒவ்வொரு சுவாச இடைவெளியின் போதும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
இடது ஆட்ரியம் மற்றும் இடது வென்ட்ரிக்கிள் இவை இரண்டையும் பிரிக்க ஒரு வால்வு அங்கே உள்ளது பாருங்கள். இதை மிட்ரல் வால்வ் அல்லது பைகஸ்பிட் வால்வ் என ஆங்கிலத்திலும் ஈரிதழ் வால்வு என்று தமிழிலும் கூறுவார்கள். அதேபோல் வலது ஆட்ரியம் மற்றும் வலது வென்ட்ரிக்கிள் இவை இரண்டுக்கும் இடையில் ஒரு வால்வு ஒன்று உள்ளது. அதன் பெயர், அதில் மூன்று இதழ்களால் ஆனது. அதை ட்ரைகஸ்பிட் வால்வு, தமிழில் மூவிதழ் வால்வு என்றும் கூறுவார்கள். அது மட்டும் இல்லாமல் நுரையீரலிலிருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை கொண்டு வரக்கூடிய அந்த நுரையீரல் தமனி மற்றும் நுரையீரல் சிரை, அதாவது பல்மனரி வெயின், பல்மனரி ஆர்டரி ஆகிய இரண்டிலுமே பற்றி பார்க்கும்போது மூன்று இதழ் வடிவில் அரை வட்டம் போல காட்சியளிக்கிறது. இதற்கு செமி லூனார் வால்வு, தமிழில் பிறைச்சந்திர வால்வு.